வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கள் தோட்டத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, இங்கே எல்லா வகையான மரங்களும் இருக்குது. இந்த பக்கம் போனால் பாருங்கள், அதோட பாதம் அந்த பக்கம் இருக்கும். முன்னாடியே நாங்கள் ஒரு வேப்ப மரம், மரம்னா எங்களுக்கு ரொம்ப இஷ்டம். அது ஒரு குழந்த மாதிரி தான் நாங்கள் வளர்ப்போம். அது பக்கத்துலேயே ஒரு அழகான சின்ன பிள்ளையார் இருக்கார். விநாயகர் சதுர்த்தினால பிள்ளையாருக்கு நாங்கள் வந்து அபிஷேகம் எல்லாம் ஆராதனையெல்லாம் பண்ணியிருக்கு. சின்ன பிள்ளையார் தான். இங்கே எல்லா மரமும் இருக்குது. பூக்கள், கோயிலுக்கு தேவையான பூக்கள். அடுத்து எலுமிச்சை மரங்கள், பவளமல்லி. பவளமல்லி இப்போ சீசன் இல்லை, இல்லைன்னா நிறைய பூக்கள் இந்த இடத்துல கொத்து கொத்தாக காமிக்கும். கருவேப்பிலை, நம்ம தோட்டத்தில் கருவேப்பிலைக்கு பஞ்சமே கிடையாது. எல்லாம் தானாக முளைச்சது தான். ஏன்னா இயற்கை விவசாயம். இங்கே நாங்கள் எந்த விதமான ஒரு கலப்பு உரங்களை நாங்கள் போடுறதில்ல. அதனால் தானாக என்ன செய்யும், அந்த விதை விழுந்து அது தானாக உருவாகும். இப்படி நிறையா விழுந்தது அந்த கருவேப்பிலை செடிகள் நிறையா இருக்குது. நல்லா வாசமாக இருக்கும் கொஞ்சம் போட்டாலும். அடுத்தது பாருங்கள், இதுதான் வில்வம். ஒன்பது இலைகள் இருக்கும். இந்த வில்வம் வந்து ரொம்ப விசேஷமானது. இது எங்களுக்கு ஒரு எங்கள் தங்கச்சி வீட்டிலேருந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து எங்கேயோ விசேஷமான இடத்துல வந்து கொடுத்தாரு இந்த கண்டை. இதை பத்திரமா நாங்கள் வளர்த்து இன்றைக்கி பெரிய மரமாக நிற்கிது. அடுத்ததாக நாங்கள் உள்ள ஒரு பாருங்கள், ஒரு பப்பாளி மரம், பப்பாளி மரம், அப்புறம் வாழை மரம், பலா மரம் வச்சுருக்கோம். ஒரு மரம் தான் வச்சேன், அதுவும் ஒரு கல்யாண வீட்டில் கொடுத்தது. அதை கொண்டு வந்து பத்திரமா வச்சதில் வருஷத்துக்கு எங்களுக்கு ஒரு பத்து பழமாவது அந்த மரத்துலேருந்து கிடைக்கும். கீழே பாருங்கள், எல்லாமே துளசி தான். ஒரு துளசியை அப்படியே அடுத்தடுத்த துளசிகள், அடுத்து நித்திய கல்யாணி அழகுக்காக இதெல்லாம் தானாக வந்தது தான். இந்த காகித பூ மட்டும் நாங்கள் வச்சது.
அடுத்து இந்த பக்கம் வந்து ஆரஞ்சு மரம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம். ஆனால் அது ஆரஞ்சு வரலை. ஆனால் மரம் வந்து இருக்குது, சாத்துக்குடி அப்படின்னு மாதிரி இருக்குது. ஆனால் கடைசியில் பார்த்தா அது சாத்துக்குடி மரம் தான். நாங்கள் வந்து இருக்கிறது சிவகங்கை மாவட்டம்னால எங்களுக்கு வந்து கொஞ்சம் வறட்சி ஏரியா அந்த ஏரியா. அதனால வந்து காய் வைக்கலை, ரெண்டு காய் வச்சிச்சு. அடுத்து எங்கேயும் இருக்கிற மாதிரி வாழை, கொய்யா, இங்கே கொய்யா நல்லா கிடைக்கும். அப்புறம் தென்னை மரம் நிறையா நாங்கள் வச்சுருக்கோம். தென்னை மரத்தில் வந்து தேங்காய், அப்புறம் தென்னை நார்லேருந்து நம்மளுக்கு தேவையான வீட்டுக்கு துடைப்பான், ப்ரூம் செய்ய வச்சுக்கிடுவோம். அடுத்து இந்த பகுதியில் வந்து நாங்கள் கொஞ்சம் நெல் போடுவோம். இப்போ தண்ணி வசதி பத்தாதனால வந்து நெல் இல்லாமல் இருக்குது. தேங்காய் கொஞ்சம் விழுந்துச்சுன்னா அதை எடுத்து நாங்கள் அதை மாற்று விவசாயமாக வீட்டுக்கு தேவையான வந்து எண்ணெய் வச்சுக்கிடுவோம், எண்ணெய் ஆட்டி வச்சுக்கிடுவோம். நாங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கிளிகளின் சத்தம். இங்கே பாருங்கள், சத்தம் கேட்டிருப்பீங்க. இதுகளுக்கு வந்து நம்ம வாழைப்பழம், இந்த கம்பு இதெல்லாம் வாங்கி நாங்கள் போட்டோம்னா வச்சிட்டோம்னா போதும், சாயந்தரம் ஒரே கிளிகள் கூட்டம் வந்துடும். அடுத்து மாமரம், உங்களுக்கு தெரியும் பாருங்கள், சத்தம் கேட்கும். இயற்கையோடு இணைந்து நம்ம என்னதான் இருந்தாலும் இந்த இயற்கையோடு இணைந்து நம்ம வாழ்கிறது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனால தான் இந்த தோட்டத்தை நாங்கள் வந்து கொஞ்சம் பராமரிச்சிட்ருக்கோம். இருந்தாலும் இதில் என்னென்னா எங்களுக்கு வந்து இது கிடைக்கல, தண்ணி பத்தலை. மழை நேரத்தில் நல்லாயிருக்கும். அப்போ தான் நாங்கள் என்ன செய்வோம்னா நிறையா வந்து மரங்களை ஊண்டி வச்சுருவோம். வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான நேரத்தில் அந்த மரங்கள் வந்து நல்லா உருவாகிரும். மாடு இருக்கிறதுனால புல் போட்டிருக்கோம். நிறையா இருக்குது. உங்களுக்கு நான் ஒரே நாளில் எல்லாம் காமிக்க முடியாது. இது வந்து நாங்கள் இந்த செடிகள் விற்கிற இடத்துல வந்து மல்கோவா, அடுத்து மாம்பழங்கள் வெரைட்டியாக இருக்கும். ஒவ்வொரு வகையான மாம்பழங்கள் வெரைட்டி வெரைட்டியாக, அல்போன்சா, மல்கோவா, ஒன்றும் பேர் எனக்கு சரியாக தெரியல. அந்த மாதிரி தென்னங்கன்றுகள், சின்ன சின்ன கன்றுகள் வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த வாழை மரத்துக்கு பக்கத்தில் வர்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காய்கள் கொடுக்குறப்ப அதை விட சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் துளசிகள் பாருங்கள், இங்கே எல்லாமே துளசி தாங்க, தானாக வந்தது. நாங்கள் வந்து நீங்கள் சொன்னால் அப்படி அவர்கிட்ட பேசுவோம், ஏன் நீ காய்க்க மாட்டீர அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்கள் கரிச்சுண்டக்காய், ரொம்ப கசக்கவே கசக்காது.
நல்லா இருக்கும். குழம்புல சாம்பாரில் எல்லாத்தையும் போட்டோம்னா நிறைய கொத்து கொத்தாக. இது தானாக வந்தது தான். ஏன்னா இந்த மாடு இருக்கா, இந்த சாணி விதைகளோடு என்ன செய்யுது, இந்த சுண்டக்காய் வந்துடுது. அது பூ பூத்து அப்படியே நம்மளுக்கு காயாக கொடுத்துருது. நாங்கள் அடுத்தது போவோம். ஒவ்வொரு மாமரத்துலேயும் எப்படியும் நல்லா காய் பிடிக்கும். அடுத்து தண்ணி. தண்ணி பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தண்ணி இங்கே வந்து ஓரளவு தண்ணியை நாங்கள் பத்திரப்படுத்தி சொட்டு நீர் வேறு போட்டிருக்கோம். அதையும் போட்டு தான் வந்து இந்த ஓடையில் நல்லா தண்ணி செய்து செடிகளுக்கு போய்கிட்டு இருக்கு. அடுத்தது பாருங்கள், கோழிகள். நிறைய கோழி இருக்கும். கோழி தானாக நம்ம கொஞ்சம் சாப்பாடு போட்டோம்னா ஓடி வந்துடும். கிண்ணி கோழி எல்லாம் இருக்குது. அடுத்து நார்த்த மரம், இதுவும் கண்டு வாங்கி தான் வச்சோம். நிறைய நார்த்த மரம் நிறைய கிடைக்கும். ஊறுகாய் போடுறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொத்து கொத்தாக நார்த்தங்காய் இருக்கும். ஆனால் முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து தான் நம்ம கவனமாக இது பண்ணணும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் பாருங்கள், நிறையா இருக்குது கொத்து கொத்தா. இதாக இருக்குது, கீழே கிடக்கு கீழே கிடக்கு. இது பூரா தென்னை நெத்து. இந்த நெத்தை நாங்கள் உடச்சி ஆட்டி எண்ணெய் ஆக்கி வச்சுக்கிடுவோம். அடுத்து சீத்தா மரம். எல்லா மரமுமே நான் வச்சுருக்கேன். எல்லா மரமுமே வந்து இங்கே இருக்கணும் அப்படின்னு. கண்ணுக்குட்டி கத்துது. சீத்தாப்பழம். அடுத்து இந்த பக்கம் கொய்யா. அங்கே ஒரு கெடா நார்த்தங்காய் இருக்குது, பெரிய மரம். அதையும் பாருங்கள். எல்லாமே கண்டு வாங்கி வச்சது தான். முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு அம்மா அப்படின்னு கண்ணுக்குட்டி அழகாக கூப்பிடுது. இந்த பாருங்கள் கெடா நார்த்தங்காய் பெருசு பெருசாக இருக்கும் ஒன்று ஒன்றும். இதை நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அடுத்து இல்லைன்னா வந்து ஊறுகாய் போடலாம். அதுவும் இல்லாட்டினா நம்ம அந்த வெண்கல பாத்திரம்லாம் விளக்குறதுக்கு இந்த பழத்தை நம்ம வச்சுக்கிட்டோம்னா அப்படியே நல்லா பளிச்சுன்னு ஆயிடுது. ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு கிலோ அளவுக்கு வரும். இதுக்கும் சொட்டு நீர் தான் எல்லாமே போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா காய்கள் இருக்குது கொத்து கொத்தா. பாருங்க, உள்ளே தள்ளி இருக்கும், நிறையா இருக்கும் நார்த்தங்காய். யார் வந்தாலும் நம்ம தோட்டத்துக்கு நாங்கள் சும்மாவே கொடுப்போம். நல்லா சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. ஏன்னா பசியை தூண்டும், நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். அப்புறம் அந்த உமிழ்நீர் நல்லா சுரக்கும், உங்களுக்கு தெரியும். மூணு மரம் இருக்குது நம்ம நார்த்தங்காயிலேயே.
கொய்யா, அந்த கொய்யா சாப்பிட்றதுக்கு தான் கிளிகள் என்ன செய்யும், நிறையா வரும் இங்கே. நம்ம அந்த பக்கம் இருந்து தான் இந்த சைடு வந்தோம். இன்னும் அந்த சைடு போனோம்னா இன்னும் நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். மரம் வந்து எங்களுக்கு உயிர் மாதிரி. நாங்கள் வேறு என்ன செலவு பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் அந்த செடிகள் வாங்கிட்டே இருப்போம். அது என்னமோ எங்களுக்கு ஒரு இது ஒரு பிள்ளை மாதிரி நம்மளுக்கு செடி கொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளையிலேருந்து எங்களுக்கு ஒரு ஆசை. பாருங்கள், பழம் தெரியுதா? பெரிய பெரிய பழமாக இருக்கும். ஒரு பழம் போட்டாலே போதும் நம்மளுக்கு, நல்ல ஜூஸ் குடிக்கலாம். அந்த பாருங்கள், நார்த்தங்காய் நார்த்தங்காய் மரம் நீங்கள் சும்மா வீட்டில் இடம் இருந்தாலே வச்சுருங்க. இங்கே ஏதோ குருவி வேறு கூடு கட்டியிருக்கு. பழம் தெரியுது பாருங்கள். சூரிய வெளிச்சமே உள்ளே தெரியல, அந்த அளவுக்கு மரங்கள் அடர்த்தியாக இருக்குது. அந்த பகுதியில் வந்து புல் போட்டிருக்கோம். புல் போட்டு மாடுகள் இருக்கிறதுனால கன்றுக்குட்டிக்கு தேவையான இந்த பழம் பழுக்க வச்சு, சின்ன கன்றுக்குட்டி இப்போ தான் பிறந்திருக்கு மாட்டுக்கு. அதனால் மழை இல்லை, மழை இருந்துச்சுன்னா இன்னும் பகுதி வந்து செழிப்பமாக இருக்கும். நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அந்த பக்கம் இருக்க மரங்கள், பூக்கள் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் எதுக்காக அதை காமிக்கிறேன்னா, மரங்கள் வச்சோம்னா நம்மளுக்கு தேவையான பழங்களாக நம்ம வீட்டுக்கு தேவையானதாக நம்ம சுற்றத்தார், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொடுக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஓயாமல் கேட்பாங்க, நார்த்தங்காய் உங்கள் வீட்டில் வந்துடுச்சா, இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கொடுக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு கொஞ்சம் இடம் இருந்தாலுமே ஒரு தென்னை, ஒரு கருவேப்பிலை, ஒரு தேவையான மரங்களை வச்சு நீங்களும் வளருங்க. இயற்கையை போற்றுவோம். இயற்கையோடு நம்ம இணைஞ்சு இருக்கிறப்ப நம்மளுக்கு எந்த நோய் எதிர்ப்பு சக்தி, நோய் தாக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். நன்றிம்மா.